கனநாள் விருப்பமா தான் முதலும் ஒரு பார்ட்டி ஒன்று செய்து நான் சொன்னேன். அதாவது பணம் எங்கட வீட்டை வந்து ஆள் நிற்குது, நம்ம கொஞ்சம் நிறைய மாசமா வந்து நிற்கிற உண்மையிலேயே கதிரையும் கொண்டு போவோம் ஜெயராசனையோட சேர்ந்து நம்ம அண்ணாண்ட வீடு திருத்தாமல் நாங்கள் பணங்கிழங்கு பாத்தி போட தொடங்கிட்டோமே. ஆனா பணம் இது இருக்குதானே, இப்படித்தான் வைக்கிறேன்னு மட்டும் தெரியும் எனக்கு. இது இது ஒன்று எடுத்து போட்டு இப்படியில வைக்கிறேன் ஆமாம்மா, என்ன இப்படியில வைக்கிறேன்.
இப்படி மண்ணை எடுத்து போட்டு ஒன்று ஒன்றா கிழங்க விட்டு இழுக்க இழுக்க
ம் சரி, ஓகே. அடுத்த வேலையை நீங்கள் பாட்டுங்க, நான் உங்களோட வீட்டை என்ன அதுதான் என்ன இதுதானே செய்கிறது.
இந்த அருகையும் வெட்ட முடியும். அருகு
நான் எடுத்து வைக்கிறேன்னா வைங்கோ. ஹாய் கைவாஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்.
நான் கைந்தன். நீங்கள்
அம்மா
அம்மம்மா, நீங்கள் அம்மா.
ஆமாம்மா, மம்மி
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறோம்னா நிறைய நாட்கள் இப்போ வந்து அண்ணாண்ட காணிக்குள்ள வந்து நிற்கிறோமே நம்மம்மா.
இன்னைக்கு மம்மி. ம்
அந்த காணி
ஓ, அண்ணா கண்ட காணிக்க வந்து நிற்கிறோம்.
அண்ணிண்ட காணா காணிக்க
அந்த கரு கருத
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வீட்டு வேலை செய்ய போகிறோம் இல்லை இல்லை நம்ம அப்படி என்று இல்லை. இப்போ நாங்கள் மூன்று பேரும் வந்த காரணம் வந்து ஜெயராசன் என்ற, அதாவது அண்ணாவியர் எல்லாருக்குமே தெரியுமே நம்மம்மா. அண்ணாவியர் அவர் வந்து இப்போ அவர் ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு வீட்டை நிற்பார். ஒன்று எங்கட வீட்டை நிற்பார், இல்லாட்டி அம்மம்மா வீட்டை நிற்பார், இல்லாட்டி அப்படி வேறு வேறு வீடுகளில் வந்து நிற்கிறது வளமை. அப்போ அப்படி இருக்க இப்போ பாட்டுக்கு எங்கட வீட்டை வந்து ஆள் நிற்கிது. நம்ம கொஞ்சம் நிறைய மாசமாக வந்து நிற்கிற. உண்மையிலேயே அவர் வந்து இப்போ எங்களோட எங்களோட வீட்டில் ஒரு என்ன ஒரு எங்களோட சொந்தக்காரர் மாதிரி தான் நாங்கள் பார்க்குறாங்க. நம்ம சாப்பாடு வரலேருந்து எல்லாமே எல்லா விஷயமும் நாங்கள் வந்து செய்கிறதுல வளமை. அவர் அப்படி இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கனநாள் விருப்பமாக தான முதலும் ஒரு பார்ட்டி ஒன்று செய்து நான் சொன்னேன். அதாவது பணம் பழம் இருக்குது தானே, அதில் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும் என்ன பனங்கிழங்கு நம்ம. அப்போ அந்த
பனங்காய் பனங்கிழங்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். ம்
எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த ஒரு இதுதான் நான் செய்ய போறேன்னு சொன்னார். அதாவது எங்கட காணிக்கை வந்து செய்யலாமோன்னு கேட்க இப்போ நாங்கள் சொன்னோம் குத்தகைக்கு விட்டுறாங்க நம்ம காணின்னு.
அவருக்கு
அதாவது இப்போ ரெண்டாயிரம் ரூபா ஒரு ஒரு ஃபுல்லாக வந்து முடிச்சா ரெண்டாயிரம் ரூபா அந்த மாதிரியே நாங்கள் விட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ஆள் என்ன செய்யறாருன்னா பணம் பாத்தியில் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூன்று கிழமைக்கு ஒருக்கா வந்து அந்த பொறுக்கிறது கூட.
பொறுக்கி கொண்டு வர வேண்டாம், காணிக்க போய் பொறுக்கியே கொண்டு வந்து
காணி வழிக்க பொறுக்கி கொண்டு
ம்
போட்டு குமிச்சிருக்கிறேன்.
வா.
அம்மாவுக்கு இந்த இந்த அனுபவம் இருக்கும், அந்த பனங்கிழங்கு பணம் பாத்தி செய்தது.
எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அவன் இந்த இடத்துல அது ஃபேமஸு.
இப்போ ஆளுங்களால செய்ய.
அவன்
இப்போ இருந்தாலும் செய்வீங்களோ?
ஓ ம்
அவன் இந்த இடத்துல அது ஃபேமஸாக இருக்குது. அந்த இடத்துல ஜெட்டாலேன்னு சொல்கிறது அங்கே தான் நான் இந்த இதை பற்றி எனக்குமே அங்கே போய் தான் எனக்கும் தெரியும்.
இந்த அவெந்தளா வாத்தி போடுற சொல்லாவும்
அவன் இந்த
ம்
புதிய வாத்தி.
அதெல்லாம் இப்படி போடுறது, அதெல்லாம் பெருசு.
எத்தனை மாசத்தால பனங்கிழங்கு வரும் இப்போ பாத்தி போட்டா? எனக்குமே வந்து தெரியாது, உண்மைக்குமே வந்து என்னென்ன போடுறதுன்னு கூட தெரியாது.
இப்போ ஐப்பசி கார்த்திகை மாதிரி சரி
தைக்கு வந்து கிழங்கு வரும்,
இங்க வரும், பெருசா வராது, கொஞ்சம் பிஞ்சா இருக்கும்.
கிழங்கு கொஞ்சம் பின்னு கொட்டை போட்டால் முன்னு கிழங்கா இருக்கும்.
பிஞ்சா இருக்கு வேணா.
ம் அது
அதாவது இப்போ
இப்போ கொஞ்சம் போட்டால்
போடுறத பொறுத்து.
இந்தியன் வீடியோ வந்து அம்மம்மாக்கெல்லாம் பழைய ஞாபகங்களை வந்து திரட்டும். என்ன செய்யும் அம்மம்மா?
பிறகு
திரட்டும். அதுக்காக இப்போ அம்மம்மாக்கெல்லாம் இப்போ என்ன செஞ்சாங்கன்னா கதிரையெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. என்ன அம்மா வந்து இருந்து பார்க்க போறாங்க. அதாவது பனங்கிழங்கு வந்து செய்யறத தொடர்ச்சியா பாருங்க.
ஆ பார்ப்போம் பார்ப்போம்.
அதுக்கு முதல்ல வந்து உங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட்டாக வாரணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கதிரையும் கொண்டு போவோம் ஜெயராசனையோட சேர்ந்து. நம்ம ஜெயராசனே சும்மா இருக்கிற வீட்டு காணியெல்லாம் கொத்துறீங்க, தொடங்கிய பெரியல.
அண்ணா ஐயா தானே தெய்வம் பார்த்து கொண்டு
இது நீங்க நினைக்கிற மாதிரி இன்றைக்கெல்லாம் பாத்தியும் செய்யலாம்.
ஓ ஓ
ஓ இன்றைக்கு வரம்ப கட்டி ரெண்டு விட்டுட்டு நாளைக்கு தானோ
என்னன்னு சொன்னா ஒரு நாள் ஆகும் கொட்டை பிரிச்சு காய விட்டு கொட்டை பிரிச்சு கொஞ்சம் வெயில்ல
இப்போ நாங்கள் வந்து
அந்த ப
போட்டு எல்லாம் தயார்.
மேடையை மட்டும் தான் போட போகிறோம்.
இப்ப நாங்க மேடை மாத்திரம் தான் போட போறோம் பாத்தி.
ஆ பாட்டியை போட்டுட்டு
கொட்டை வந்து பிரிச்சு
ம் நாளைக்கு ஒரு கொட்டையை வைப்பார் எடுத்து.
பச்சையாக கிடக்கிற
ஆக்களுக்கு வீட்டில்
ஒரு ஆள்
குட்டியை
தாங்க எல்லாம் நான் தான் செய்யணும், ஒன்றும் செய்யல.
கதையுங்க அவன், ஒரு ஆள் ஒரு ஆள் கதையுங்க அவன்.
இப்போ பச்சையாக கிடக்கிற குட்டியெல்லாம் புடும்பா காய விடு.
அங்கே அங்கே பார்த்து
ம்
ஆ காய விடு.
காய விடணும்.
இப்ப பாத்தீங்கன்னா அங்க பணம் இது என்ன பணம் பழத்தை பாருங்க.
அது இப்போ மாடெல்லாம் ஈச்சிருக்கு வந்து.
இங்கே இப்படி வட்டி இங்கே போடுங்க மண்ணை.
இதுக்கால எங்கட வீட்டா மாடு எல்லாம் பாருறதுல ஈச்சி இல்லை எங்கட இங்க பாருங்க நிறைய பணம் கொட்டை.
ஜனபுரம் இருக்கும்.
ஆ ம்
என்ன அதாவது எத்தனை எத்தனை மாசம்? ஒரு மாசம் பேரும் சேகரிக்க தொடங்கி
ஓ ஒரு மாசம்.
ஓம் ஓம்
பார்த்து அப்படியே தான்
ஒரு மாசம் பேரும் என்ன.
தாவி தாவி கொண்டு வருவார்.
ஆனா அதுக்கு பெருசா வேலையான்னு சொல்லி இல்லை.
இப்போ பேக்கில் தாவி தாவி கொண்டு வருவார் பையன்.
ஆனா என்ன விதின்னு பாருங்க, அண்ணாண்ட வீடு திருத்தாமல் நாங்கள் பணங்கிழங்கு பாத்தி போட தொடங்கிட்டோமே, அவ்வளோத்துக்கு இதா வந்துட்டோமே. நம்ம என்ன செய்யற நம்ம அப்ப இது வந்து இந்த இவ்வளவு முதலிடம் வந்து முதலீடு இல்லாம தான் வந்து செய்யறாரு இவர். ஆனா கிழங்கு வந்து ஒரு கிழங்கு பத்து ரூபாய்க்கு வித்தாலும் நூறு கிழங்கு இவ்வளோ ஆமாம்மா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் காசுனாலும் ஆளுக்கு வந்து வரும்.
இது
அதனாலேயே ஆள் இப்பயே எல்லாம் செய்து வச்சுக்கிறேன் நம்ம
உண்மையில இதை பாருங்க, இன்னும் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த என்ன வளர்ந்துருக்குன்னு சொல்லி தெரியுமா?
அம்மா மஞ்சள்
ஃபுல்லா வந்து ஆ என்ன மாதிரி இருந்தது.
கிரவுண்ட்ஸ் மாதிரி ஆகிடும். கிரவுண்ட்ஸ் மாதிரி ஆகிடும்.
அது வளரும் தானே, பழக்கம் இல்லாட்டி காணிக்க வளரும் தானே.
அதோட வந்து நிறைய பத்து எட்டு ஒன்று கணக்கு எங்க அம்மம்மா காட்டுறீங்களா? நாங்க கதைக்கு நீங்க சரியா யோசனையில நிக்கிறீங்களப்பா.
இப்படி வரம்ப வரம்ப கொண்டு கொண்டு அவன் இப்படி
இங்க
அப்படித்தான் பாருங்க சித்தர் விட்டுறேன்.
போவே இல்லை, அதுக்கு போவே இல்லை.
எதம்மா
அது இது அந்த பத்தியை நாங்க வட்டி விட்டா நல்லது.
அதுதான்
எழும் பாம்பு அப்படி
ஓ பத்தியை வட்டி
மழை பெறத்தான் வெட்ட முடியத்தான் வெட்டணும் போல இருக்கு. இந்த மழைக்கு நாங்கள் வெட்ட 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 வளர்ந்து ஒன்றா இருக்கு.
நேற்று இப்படி போட்டு வரணும். அது ஆறரை முக்கால் இருக்கும்.
ம்
நான் தான் வந்தான். பின்னால் தான் கழுத்து வந்தாலும் அவன் சொல்கிறேன், அப்படியே அரை நான் சொன்னான் ஒரு கறி பாம்பு தான் சைக்கிள் மேலே ஏற்றி வேணா கொஞ்சம் இதுட்டு அந்த அந்த மாதிரி
சரி.
அது பாம்பு
அதாவது
இப்போ என்ன சைட்டில் கிடக்கிற மண்ணெல்லாம் இதுக்குள்ளே போடணுமா அம்மா?
இதுக்குள்ள போடுவோம்.
கூட தான் குட்டிகளும் போகும்.
கொஞ்சம் உயரமாக போட்டால் தான் தாங்க கிண்டாச்சுவான்.
பின்ன மேடையா போட்டா கிண்டேடாங்க.
ஆ ஆ நீங்களும்
அதுக்காக ஆக கணக்காக
கீழே தண்ணி இருந்தா மேலே.
மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க, இங்கே இருக்கும்.
அப்படி வந்துட்டு ஆக கணக்காக போடவும் கூடாது. என்னன்னா இந்த கிழங்கு இருக்குல்ல, கிழங்கு வந்து இரநூறு கிராம் இந்த கிழங்குன்ற அடி வந்து இந்த இந்த சொந்த இடத்துலவே முட்டணும் அந்த வேர்.
ம் ம்
அப்பதான் அந்த கிழங்கு இந்த பெருக்கும் பெரிய ஓடுற கிழங்கு பாக்கெட்டாக
ம் ம் ம்
சரி சரி, நீங்கள் போடுங்க
அப்ப நீங்க
போட்டு ரெண்டு
போடுங்க.
அதுக்கேற்ற
மூணு ரூபா வரும்.
ஐயா நாங்கள் எனக்கு
காலமைக்குங்கோ பாட்டிக்க போட்டுட்டு இந்த கொட்டையை கொஞ்சம் பிரித்து கொஞ்சம் வாடை விடுங்கோ.
ம்
வாடை விட்டுட்டு பின்னேற கையை எடுத்து அடுக்கி விடுங்க.
இருக்கும். இது காலமே இருக்கா எல்லாத்தையும் பிரிச்சிருக்கா காலம் வெயில் அப்படி புரட்டி எல்லாம் போடுவோம்.
ஒரு பக்கம் பாட்டி பெருத்து போச்சு கொட்டே எடுப்பேன்
ஆ கொட்டையப்பன் பாத்தி வந்து பேர் பார்க்க தெரியும்.
பெருத்து. இனி நான் அது
அது குறுக்கலாம் குறுக்கலாம்.
என்னண்டு
ஏ ஐ கொட்டு போடுவாங்க.
இனி நெடுவ பொறுக்கி பொறுக்கணும் வந்து போடல.
மூன்றாவது தான் எடுக்கிறேன். உங்களோட ஊரில் என்ன மாதிரி
மூன்றடக்கு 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 தான்
மூன்றரை
அந்த எடுக்க எடுக்கிறான் இல்லை, மூன்றாயிரத்து தான் நிற்கிறேன்.
அது அப்படி இல்லை, மூன்றாளுக்கு தான் கொட்டையா இருக்கும்.
மூன்றடக்கு தான் மூன்றடக்கு.
ஆ மூன்றாயிரத்து தான் கணக்கு.
நீங்கள் இதை கொஞ்சம் சிறுத்து எப்ப இந்த ஒடுக்கி
யாரும்
அது பின்ன
விட்டீங்கன்னா சரி.
இது நீங்கள் எப்படி பார்க்க தெரியும்?
அரு அருவாங்க
முழுப்பங்க ஒரு கொட்டை பிடிச்சா மூன்று முழு முழுக்க முழுப்பங்க தான் இருக்கு. ஒரு கொட்டை பிடிச்சா மூன்று மூன்று கொட்டை இருக்கு.
அதுதான் பிரிப்போம். பிரித்து பிரித்து தான் கொட்டுவோம்.
எங்களுக்கு வந்து தெரியல பாருங்க. ரெண்டு நாள் காய்க்கிறேன், நான் விளங்கல என்ன மாதிரி செய்கிறது என்ன மாதிரி போகிறாங்க.
அதே பாருங்க,
ஆனால் பணம் இது இருக்குது தானே இங்க இருக்கும். இப்படித்தான் வைக்கிறேன்னு மட்டும் தெரியும் எனக்கு. இங்கே இது ஒன்று எடுத்து போட்டு அப்படி இப்படி இல்லை வைக்கிறேன். ஆமாம்மா, ஏன்னா அப்படி இல்லை வைக்கிறது
கரெக்டாக இருக்கிறா.
இந்த அப்படியே கவுட்டு வச்சு அந்த கருப்பு தோல் மேலே
இதே மாதிரி வைக்கிறது.
சில பேர் தோல் இடிச்சு போட்டு கொட்டை போடுறது
கருப்பு தோல் மேலே வைக்கணும்.
ஏ என்ன இருக்கா
கருப்பு தோல் மேலே சரி அப்படியே சரி யார் சேர்த்தது?
அது சில பேர் அது அப்படி செய்கிறேன்.
அப்படி தோல் இருக்கிறத அப்படி
சரி தேவை சரி
அது என்ன மாதிரி இப்போ நாங்கள் இப்படி திருவேக்க
அப்படி வந்து
ம்
இந்த மூள் இருக்கல்லையே, அதை திருவோம். திரி போட்டு பிரிக்கணும். பிரித்து பிரித்து பிரித்து
சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து செய்வோமே. நம்ம அதை போட்டுட்டு நாங்கள் இதை வைப்போமா.
ஆ சரி,
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ தூரத்துக்கு
சைட்டில் இருந்து
அதுதான் நான் சொல்றேன்.
வந்து வட்டியாச்சு. இதே பள்ளமாக்குறாருன்னா தண்ணி நிற்கணுமா? வேணாம். ஆமாம்மா,
அது விழாக்க
கொஞ்சம் தண்ணி நிற்கணும் தான் தண்ணி கிழங்கு அடியில் பிடிக்கும்.
தண்ணி நல்லா நின்றான்னா அழுகியும் விட்டுடும்.
சரி அப்படி அப்படி ஆ அப்படி நீ நடுவு
இப்படி எப்படி போடுறது ஏராசனை இதுக்குள்ளே?
அள்ளி போடுங்க அப்படி அப்படித்தான்.
போட அப்புறம் கற்றுக்குவேன்.
இங்கே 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 தண்ணி போடும். இங்கே இங்கே இந்த இது இப்படி இப்படி அருவுக்கு போடு.
இந்த லைனோட இந்த லைன் இந்த ஒருத்தனை லைனோட
ஆ அப்படி கீழே இந்த அளவு. ஆ அப்படி
இதெல்லாம் நாங்கள் மண் அள்ளி பறிச்ச நாங்களே என்ன அள்ளி வீட்டுக்கு போட்டு போட்ட போட்ட எல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு நாங்கள் பெரிய
ஓ, அதெல்லாம் ஃபுல்லாக வந்து பெரிய ரேக்கை வச்சுக்கிடா போட்டுக்கூடா. என்னம்மா
விளக்கு நான் இருக்கு வேற ஒன்றை வேண்டாம்.
ஏன் அப்போ எங்களுக்கும் தருவீங்களா கிழங்கு பிடிங்கண்ணா?
நீங்கள் தெரிஞ்சுன்னா யாருமே உங்களோட நானே உங்களோட கிழங்கு
பெரிய வெங்காயம் மாதிரி தானே இது.
ம் இது வந்து பே வெங்காயம்னு சொல்றது இப்போ இல்லை.
பேவங்காய்
நம்ம முதல்ல எங்களை காணிக்கணுன்றது.
நல்லா விளா நல்லா விளைஞ்சி வரும். பெரிய
ஏய்
நல்ல புள்ள
வேளாள காணிகள்
ஐயோ ஐயோ வரணும் பாருங்கிறாரு. அப்படியே கோர்வையாக இருக்கும். அப்படி
ஓ
போட்டு வெள்ளை வெங்காயம் உள்ளி உள்ளி மாதிரி உள்ளி மாதிரி.
அந்த வெள்ளை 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 அந்த இலை வந்து இப்படி தண்டு மாதிரி உள்ளி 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 இருக்கு. அப்படி உள்ளுக்க வெளியே அப்படி கோர்வையாக இருக்கும். அப்படி
பாருங்க, நீங்களும் மறக்காம வந்து இதை செய்யுங்க.
உண்மையிலே உண்மையிலே நாங்கள் இன்றைக்கு கொட்டை எடுக்கிற கஷ்டமான நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்மா. என்ன
ஏன்னா நல்லா மாலையாக போய் கொண்டு இருக்குது.
இல்லை கொட்டை அடைக்கல, அந்த கொட்டை பிரிக்கல.
இப்போ நாங்கள் சேவ் பண்ணி பாத்தி மாதிரி
இந்த
காடு
காட்டுறோம்.
உங்களை நாங்கள் பெதத்தை சொல்கிறோம், இதே
நாளைக்கு நான் பிரிச்சு
காடுக்கு போ.
மாதிரி நீங்கள் மறக்காம செய்து பாருங்க.
பிரிச்சு
ஆமாம்மா.
ஆ
ஓ நாளைக்கு பிரிச்சு அடுக்கு கொட்டையில போட்டுட்டு அப்புறம் அள்ளி அடுக்கு.
நாங்கள் கொஞ்சம் வெயிலாம் போட்டுட்டு நான் நாளைக்கு வந்து பிரியுங்க அப்படியே
ஆ ம்
ஆ
கொட்டையை.
ஓ காலை வச்சுக்கோங்க.
பிரிச்சுட்டு அப்படியே போடணும். ஆமாம்,
பிரிச்சு விட்டால் இப்போ வேண்டாம். இப்போ பிரிச்சு போட்டு மாலையில் போட்டுட்டு நான் ஒரு எடுக்கணும்.
போட்டு ஏறி இருந்து அடுக்கலாமோ?
ஆ
வேறு நீங்கள் கிட இறந்து நித்திர ஓட்டினாலும் பிரச்சனை, நாங்கள் கேட்க மாட்டோம். என்ன உங்களோட பார்த்து நீங்கள் என்ன?
இல்லை அதுக்கு நீங்கள் தான் இருக்குது.
நாங்கள் பிரித்து போடுறது நாளைக்கு எடுத்து காட்டுவோம் தானே
ஆ
ம்
ஆ
பாத்திகள்.
அம்மம்மா இத்தனை பாத்தி போட்டிருப்பீங்களா அப்போ நீங்கள்?
இப்படி நீங்கள் பார்த்து கொடுத்ததை நான் இதை பார்த்து இதாக்கணும்.
நீங்கள் அம்மம்மாவுக்கு கையை செய்யணும் போலே
கை ஏவுதுன்னு அம்மம்மா என்ன
ஆ
செய்யணும் போலே இருக்குது.
இந்த மண்படியில் போட்ட
இங்கே இங்கே காலுக்கு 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 இங்கே இது இங்கே வரும். அப்படி வந்தால் இங்கே திரும்ப இங்கே விவரம் வருது.
அப்படி திரும்ப ம் திரும்ப
அது
எவ்வளோ அடங்கிடக்கு நாங்கள் கொண்டு வந்து பாருங்க. நடு முத்தத்தில் போடுறோம்.
நடு முத்தத்தில் போகிறோம். அதுதான் நாக்கள் வந்து
நடு முத்த
ஆ காணிக்காரன் கண்டு காணிக்காரன் கண்டு கேட்க போடுறேன்.
யோசிக்க போகணும், என்னடா அவங்க இப்படி எல்லாம் செய்கிறாங்க.
ஆணிக்காரன் வந்து பேச
இல்லை காணிக்காரங்க நாங்கள் ரெண்டு கிலோ கொடுக்க சரி, அவன் ஒன்றும் கேட்க மாட்டோம். அதை அவிச்சு கொடுக்கணும்.
கிழக்கு தை மாதம் நோக்கு இருக்கிற எல்லாம் கிழக்கு கொடுக்குற இப்போ சொல்லப்படுது.
அதுதான் நாங்கள் அறுவடை செய்கிறதே நாங்கள் காட்டுவோம் பாருங்க.
அது காணிய படம்
அதுக்குள்ள ஏராசன் இருக்கிறாரோ?
அதுதான் பிரச்சனை.
ஏதோ இருப்பேன் சில நேரம் எவ்வளோ அவ்வளோ இடங்களுக்கு தாவுறவன்
போன சாமி சொல்ல நான் பார்த்து கூட அறதான் இருந்தால் சரி, இல்லாட்டி நான் அப்படி போட்டேன்.
ஆ புடிங்கோன்னா போவோம்.
தாவுறது
ஆமாம் ஆமாம், யோசிக்க தேவையில்லையா?
அவர் போனாலும் கிழங்கு கிடக்குத்தானே வாத்தியில என்ன?
ஆ என்ன ஞாபகத்துக்கு கிராங்கள் இருந்தான்.
ஆ வாங்குவார்.
அவர் எங்கே வாழ்க்கை அவருக்கு நாளுக்கு நாள் நம்பர் கடைசி இப்போதைக்கு ஆகுது.
ம் இப்போ என்ன வளையிறது ஏராசன்?
இல்லை இனி இப்படி
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான்
வளையுங்க வளைச்சு
எந்த கஞ்சலி அடி போடுறாங்க.
கஞ்சல் எடுத்து அங்கே தள்ளி ஜிம்மி உடம்பு ஜிம்மி
அழும்பு அப்படியே ஒழும்பு அங்கே ஒழும்பாப்பா ஒழும்பு ஏ ஒழும்பா சரிங்க அத்தைக்கான ஒழும்பு எங்களை போவேன்.
அம்மா மட்டும் போறீங்களா? அம்மா கொஞ்சம் மட்டும் போறாங்க பாருங்க.
என்ன கடைசி கடைசி
ஆமா வட்டி பாருங்க, சும்மா ரெண்டு வட்டு வட்டுங்க கொண்டு பார்ப்போம்.
இந்த எப்படி ஆசைப்படுறதா
வந்தாங்க.
ஆனால் அம்மம்மா வட்டுவா தெரியுமா?
ஆ
அம்மம்மா சத்தியமா
போட்டு
ஜிம்மி உடம்புங்க. ஜிம்மி பாக்குது என்ன செய்யணும் வந்தது.
ரைட் காணுமா?
என்ன சேவ் பண்ணுங்க சேவ் பண்ணுங்க.
நீங்கள் தான் சேவ் பண்ணணும் ஏற்கனவே.
என்ன செய்ய மங்கனம் செய்ய பண்ணுங்க. நாலு பக்கம் அடுக்க வேண்டும்.
இல்லை நாலு பக்கம் நீ வண்டிக்கு சுட்டு வர போட சரியா
எங்கே போவேன் போகலாம். சுண்ணா கட்டு
சோ பாப்பி வா. சோ
இவன் வேலை செய்கிறேன்.
ஜிம்மி
நீங்கள் போங்க வட்டுங்க. இம்மி மங்கட வீடியோக்கு வந்து அச்சோ சத்திங்க ஷர்ட்டு.
ஜிம்மி வீடியோ வாங்க பண்ணு.
ரைட் ஓகேயா?
ஜிம்மி இங்க வா.
அங்க அங்க முன்னுக்கு வந்தடா நீ
ஜிம்மி இங்க வாங்க இங்க வா
சும்மா நீ எனக்கு தெரியும்
ஐயோ நீ என்ன கொத்த போற?
இங்க வா. ஏன் நல்லா அகட்டுறீங்க?
ஓ நல்லா அடிக்கண்டு வா.
அகட்டாதீங்க அகட்டாதீங்க.
ஓ இது சின்ன கொட்டையும் வந்து நிறைய நிறைய இல்லை என்ன?
நன்னா நன்னா நிற்கும். நன்னா இல்லை நிற்கும்.
ம்
இங்க அவன் அடியில இப்படி போடு. அங்க இதுக்கு அடிக்கிட்டுறேன்.
இந்த பெரிய சண்டை வேற போதா அம்மம்மாக்கு ஏரா சொன்னாங்க பெரிய சண்டை வேற போகுது.
ஆளுக்கு ஆளுக்கு பெருசா இது இல்லை.
எனக்கு இல்லை
அம்மம்மா வந்து மந்திவில் முறைப்படி தான் பாத்தி போடுறாங்க.
எனக்கு எனக்கு
ஆமாம் அம்மம்மா அங்கே போகிற இவர் வந்து
ம்
ரொம்ப காட்சி விட்டு வந்தால் எனக்கு
பருத்துற முறைப்படி போடுறாரா? அவர் ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வேற போகுது இப்போ. சரி அந்த பாத்தின் அமைப்புக்கு
நாங்கள் போட்டா சும்மா லைன் அடிச்ச மாதிரி இருக்கும் கோடு அடிச்சவன்.
அம்மானே அப்போ எவ்வளோ அம்மா கொடுக்குற நீங்கள் கிழங்கு?
ஆ
அப்போ என்ன விலை?
அப்போ என்னண்டு அதை கொடுப்பினா என்ன விளையாண்டு நாங்கள் உடிகள் போடுறோம்.
ஓ நீங்கள் அது
உடிகள் போட்டு
ஒடியல் அங்கே அதை விலைக்கு விற்கிறது.
கிழங்கு மட்டும்தான் கொடுக்குறது.
உடிகள் போடுறோம்.
தாங்கள் சங்கட தேவைக்கு எல்லாம் பயன்படுத்துறது, ஒடியல்
ஆ வேண்டாம்.
இங்கே பாத்தி இந்த சேப்புக்கு கொண்டாட பாருங்க ஜெயராசன், இங்கே பாருங்க, இதுக்கு மேலே அடுக்கிற என்னம்மா?
போடுறது.
ஆ அது இல்லை பின்ன அங்கே விட்டு
அது அதுக்காக ஒரு வழி இருக்கு. வீடு எடுத்து அங்கே எடுக்கும்.
ம் ம் ம்
அதை போட்ட வேணாம் பார்த்தி.
அதுதான்
ஒவ்வொரு நாள் ஒழும்பி பேக்கில் கொண்டு வந்து வருவார். என்ன அரிசி கொண்டு வர மாதிரி கொண்டு வர, இடுப்புல வச்சு கொண்டு வர
அரிசி பேக் கொண்டு வர மாதிரி பேக் கொண்டு வரணும்.
இந்த அரிகளை
அரிசி கொண்டு வர.
கொஞ்சம் தூரம் போகணும் என்ன?
சேவ் பண்ணி விடு, சேவ் பண்ணி விடு.
ஆனால் என்ன கணவர் கேட்டவங்க வேலையே ஒன்று ஏன் இந்த கொட்டி காய்ங்க கிழங்கு பார்த்து பிடுங்க வேண்டு தான் அஞ்சு தான் ரெண்டாம் இப்போ கேட்குறோம்.
ம் ம்
சரி, நீங்கள் சேவ் பண்ணுங்க, சேவ் பண்ணுங்க. நாங்கள் வீட்டை
ஆ விடு.
இந்த உடனே
கதைப்போம்.
இது அவருக்குள்ள இருக்கிற இது என்ன அவர்கிட்ட பிஸ்னஸ்.
ம்
நாங்கள் இதில் வந்து தலையிடக்கூடாது. நாங்கள் ஒரு வீடியோ வந்து எடுக்கிறோம் என்ன?
இல்லை என்ன ரெண்டு
அது பட்டா பட
ஏறி படுக்க போறேன்.
ஓகே பார்க்க
பயம்பல காட்டுங்க.
இங்கே இங்கே இங்கே
அப்படி எப்படி உல்லாசமா படுத்திருக்கிறாருன்னு பாருங்க.
ஒன்றான
எங்க எங்க நாங்கள் நிற்கிறோமோ அங்கே வந்து நிற்கும்.
இப்படித்தான் வீட்டை ஆ அந்த இடத்துல இன்னும் ஒரு ஆள் நின்னா அந்த காண இல்லை.
ஆ பாப்பி.
பப்பி பாருங்க, என்ன மாதிரி நீங்கள் எல்லாரும் நில்லுக்கும், நான் வரைக்கும் அதில் படுத்திருக்கிறேன்.
ம் ஐயா வணக்கம்.
என்ன டரி படுத்திருக்கு வந்துட்டீங்களா?
சரி ஆமாம்மா, அப்போ நீங்கள் வேற என்ன சொல்ல போறீங்களே? வீடியோ நாங்கள் நிறைவு செய்வோம்.
என்ன சொல்றேன்? ஆ என்ன சொல்கிறேன்?
வேற ஏதாவது சொல்ல போறீங்களா? சொல்லுங்க.
நாளை கொண்டைய பிரியுங்கோ.
ம்
திரியே நான் அனாதையா.
ஜிமி
போங்க
அப்போ கொண்டைய பனியில் திருவி
ஜிமி இவ்வளோ வரைக்கும் நெஞ்ச
ம்
எல்லாம் ஒன்று பிரித்து இதை போட்டு அடுக்கி விடும்.
கதிரை எடுத்து கொண்டு ஓடுவேன். கதிரையில படுத்திருக்கிறான்.
அடுக்கி போட்டு
சேவ் பண்ணி போட்டு நீ தண்டு தண்டி இப்படி காட்டுவோம்.
ஆ
இப்போ சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணாதான் நாங்கள் நாளை கொட்டை அடிக்க தண்ணி
ஆ
ம் ம் சரியா?
காட்டட்டான். சேவ் பண்ண சேப்பா எடுக்கட்டும், சேப்பா எடுக்கட்டும்.
ஆ அப்படி போடும். ஆ
ஓகே, பார்த்தீங்கன்னா என்ன அப்போ இவ்வளோ சேப்பாக்கி ஆயிடுச்சு.
ஓமோ எப்படி சேப்பாக்கி இருக்கோம்னு பாருங்கோ.
இருக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படித்தான் வந்து பாத்தி வந்து போடுறது. இங்கே இருக்கும் ஒரு பெட்டி ஷேப்பில் அடகு. இதுக்கு மேலே அம்மம்மா போடுறது ஒன்று ஒண்டா
ஓ
கொட்டை கொட்டை அடக்கு
இங்கே இந்த சைட்டில் அடுக்கிற சைட்டில்
அடுக்கணும். ஓ
ம்
இங்கே அப்படியே ஒரு ஒரு இதாக வந்து சைட்டெலாம் வந்து
இங்கே சைக்கிள் எடுக்கிறேன் நடுவேன்.
சைட்ல எல்லாம் கேட்குறான். சைடில்
நடுவுலையே
ஓ
நடுவில் சைட்லேயும்
அப்போ சைட்டு
சைட்டாக அப்படி கிடக்கும்.
சைட்லையும் அடைக்கலாம், கொட்டை மிஞ்சினா அடைக்கலாம்.
அடுக்கிறானே பேருந்து நடுவில் இருந்தா கொண்டாடுறோம். ம்
சரி.
இதில் வந்தாலும் மூன்று அடக்க அடக்கணும் மேலே.
ஆ
அதுக்கு மிஞ்சினால் டக்குன்னு சைட்டில் அடைக்க போட்டு கை காலமாக அடிச்சு போடலாம் தான்.
நாங்கள் இன்னும் ஒரு பாத்தி ஆரம்பிக்கிறோம்.
இங்கே பாருங்க, இது வந்து சேப்பு எடுத்தாச்சு.
பாருங்க, சேப்பா எடுத்தாச்சு.
இனிமேல் நாளைக்கு வந்து அப்படி எல்லாம் விட்டுச்சு போட்டு ஒன்று ஒன்று அப்படி அமர்த்தி விட சரி எல்லாம் முடிஞ்சு. ஆமாம்மா, அப்போ நீங்கள் சொல்ல
ஆ
ஆ நல்லா உயர்ந்துட்டு போட
போகிறீங்களே
நாங்கள் என்ன சொல்கிறோம்?
விஜயராசன்,
சாய்க்கலாம் சொல்லி
ஆ அதான் அது மண்ணா
நல்லா உயர்ந்துட்டு.
அது மண் நேரம் மழை பெய்யும்.
வந்துடுமல்ல.
இந்த கிழங்கு நல்லா நீட்டாக வேறு முழுக்களுக்கா வேறு இல்லாட்டி முறியும் கிழங்கு.
ஆ முடியும் இல்லை நல்லா தோண்ட இல்லை.
இல்லை நிலத்துக்குள்ள போனால் முறியும் தானே மாமா.
அதான் கிண்டுற காசுதான் இதான் சரிங்க.
ஓ
அடிக்காத இப்படி மண்ணை எடுத்து போட்டு ஒன்று ஒண்டாக்கலாம் கம்பு இழுக்க இழுக்க வேணும்.
ம் சரி, ஓகே. அடுத்த வேலையை நீங்கள் பாட்டுங்க.
இந்த அருகை இப்போ இந்த இந்த அருகை அடிக்காம அது கண்டு
என்ன உங்களோட வீட்டை என்ன அடுத்த என்ன இதுதான் செய்கிறது.
கொட்டையை பிரிச்சு விட்டு டக்குன்னு
நான் விரிச்சு வைக்கிறேன்னாலும் வைங்கோ.
ஆ
கொட்டையை பிரித்து போட்டு டக்குன்னு எடுக்க ஒரு
நாளை செய்வோம், நாளை செய்வோம்,
ஆ அப்படி போட்டுட்டு
நாளைக்கு செய்வோம். இதில் கொஞ்சம் இரண்டுட்டு நாளைக்கு செய்வோம்.
நாளை காலை நாங்கள்
ஆ
ம்
செய்யறா செய்யட்டும் மாமா, பிரச்சனை. நாங்கள் வீடியோ முடிச்சுடுவோம்.
இல்லை அது ஒரு கொஞ்சம் டக்குன்னு முழுக்க பிரிக்கணும் இல்லை, ஒட்டொன்று விட்டீங்க டக்குன்னு போட்டோம்.
அப்போ நாளை பார்ப்போம், நாளை பார்ப்போம். ஓகே, நாளை பார்ப்போம்.
நாளைக்கு காலெல்லாம் பிரித்து விட்டுக்கொண்டா வெயில் அடிச்சா
ஆ
ம் நாளைக்கு நாங்கள் அதை பார்ப்போம், பிரிக்கிறத
கொஞ்சம் மறந்துடும் மேலே
நாளை பார்ப்போம்.
பார்ப்போம். சரி,
நீங்களுமே வந்து மறக்காம உங்களுக்கு அந்த சில வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் இங்கே திரும்புங்க. வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் மறக்காம நீங்கள் இப்படி பாத்தியெல்லாம் போட்டிருப்பீங்களே, நான் என்னம்மா அப்போ அவைகளுக்குமே ஒரு ஞாபகமாக இருக்கும் தானே, இப்படி இப்படி அனுபவங்கள் ஒன்றும் இருக்கும் தானே.
அது இங்கே
இப்போ அப்பமாக்கே அந்த அனுபவமாக வந்துட்டு நான் திருப்பி போட்ட மாதிரி கிடாங்க நம்மம்மா.
ஆ
அப்போ இதோட அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம்.
நான் தானே கஷ்டப்படுறேன், பார்த்தா இருக்கு, நான் தான் கஷ்டப்படுறேன்.
ம் சொல்லுங்க.
கஷ்டப்பட்டா அந்த கிழங்கு பிடுங்கி எடுக்கிறா
கிழங்கு முடிக்குது.
ஆ கிளா
அனங்கடையிலையும் கஷ்டப்பட்டு அந்த தான்
ஆ சரி, ஓகே, இதோட
ம்
இந்த வேணுமானா உங்களுக்கு தேவைன்னா ஃபோன் பண்ணி கூட அக்கறை எத்தனை நாளாக கொண்டு வந்து டக்குன்னு அனுப்பி விடுவேன் டக்குன்னு.
வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களை சார் ஓ ஆள் அனுப்புவா. மறக்காம வந்து உங்களுக்கு கிழக்கு வேணும்னா மறக்காம வந்து கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, இல்லாட்டி கால் பண்ணுங்க.
ஆ போதுமா இன்னும் ஆள் எதுக்கு அடிச்சு அடிக்கணும் கிழங்கு வரும் பறந்து.
நாங்கள் தை மாசிடம் கேட்டுட்டு
அப்புறம் அதுக்கு நாளைக்கு ஒரு ஆள்
ஓ தைப்பிறக்க உங்களுக்கு கிழங்கு வேணும்னா வேற மறக்காம அங்கே தொடர்பு பண்ணலாம்.
வீட்டில் எதுக்கு அடிச்சு விட்டால் கிழங்கு பறந்து வரும் பிள்ளைகள்.
வேற ஒரு லேம்ப் ஒன்று நாங்கள் கொடுப்போம்.
ம்
லேம்ப் ஒன்று ஒன்று பண்ணி கொடுப்போம்.
இஞ்சி அகண்டு போட்டு அங்கே ஒழிஞ்சு.
சரி, பேடிடுங்க.
அது நாளைக்கு சேவ் பண்ணலாம்.
பாய் பாய் ஆடுங்க.
அதனால.
பாய்.
பாய்.